வணக்கம் friends, welcome back to travel to spot. நம்ம சேனலில் தொடர்ந்து பல்வேறு திரைப்படங்களின் shootingspot வீடியோ பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற shootingspot,
பழைய பந்தத்தை நான் தேடி வந்தேன் சொல்லையா.
இன்றைக்கி நம்ம மேவானியில் எடுத்த திரைப்படங்களை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேவானியில் நிறைய திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. கருங்காலடியிலிருந்து மேவானி செல்லும் வழியில் இரண்டு பக்கங்களும் அசோக மரங்கள் இருக்குங்க. இந்த இடத்த எண்பது தொண்ணூறுகளில் வந்த படங்களில் நீங்கள் பார்த்திருக்க முடியும். இந்த shootingspot படத்தில் எப்படி இருந்துச்சு இன்னமும் அப்படியே தாங்க இருக்குது. சில இடங்களில் மட்டும் அந்த அசோக மரங்கள் பட்டு போச்சு. நம்ம முதல்ல பார்க்க போகிற திரைப்படம் நம்ம கேப்டன் சார் நடித்த உழவன் மகன் படத்தில் வரும் பொன்னல் ஏரி கரையோரம் பாடல் காட்சி இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. பாக்கியராஜ் சார், ஐஸ்வர்யா மேடம் நடிப்பில் வெளிவந்த ராசுகுட்டி திரைப்படத்திலும் பாளையத்து பொண்ணு பாடலில் இந்த இடத்த நல்லாவே காட்டியிருப்பாங்க.
வீட்டுக்காரர் பேர, ஐயோ வீட்டுக்காரர் பேரை சொல்லலாங்களா?
அத சொல்லாம எப்படிமா தெரிஞ்சுக்கிறது? அட சும்மா.
இதே படத்தில் ஐஸ்வர்யா மேடம் யானை மீது அமர்ந்து இந்த ரோட்டில் தாங்க வருவாங்க. நம்ம கேப்டன் சார் நடித்த கண்ணுப்பட போகுதையா படத்தில் வரும் எழுந்தா மலை போல பாடலில் இந்த வழியாகத்தாங்க கேப்டன் சார் குதிரையில் போவாங்க. அந்த காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. நம்ம பிரபு சார் நடித்த பரம்பரை படத்தில் முதல் பாடலில் இந்த வழியாகத்தாங்க ஒரு குரூப்பே டான்ஸ் ஆடிட்டு போவாங்க.
தாளத்தை போட்டுக்க குய்யா முய்யா டான்ஸ்.
அதே பிரபு சார் நடித்த செந்தமிழ் பாட்டு படத்திலும் காலையில் கேட்டது கோவில் மணி பாடலில் சில காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
பூக்கள் கைவிட்டு சென்றதே ராத்திரி.
நெப்போலியன் சார் நடித்த தமிழச்சி படத்தில் வரும் கொக்கு பறக்குதடி பாடலில் நிறைய காட்சிகள் இந்த அசோக மரம் ரோட்டில் தாங்க எடுத்திருக்காங்க. இந்த வழியாகத்தாங்க மாட்டு வண்டியில் போவாங்க.
கொக்கு பறக்கு தடி கோணவாய்க்கா மூலையிலே பக்க.
அதே நெப்போலியன் சார் நடித்த சின்னமணி படத்தில் இந்த வழியாகத்தாங்க கஸ்தூரி மேடம் சந்தைக்கு போவாங்க. அந்த காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. சத்யராஜ் சார் நடித்த அழகர் சாமி படத்தில் வரும் ஈரந்து மாதம் பாடலில் சில காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
தட்டு தடுமாறி விழுந்ததும் நீதான் தூக்கலை.
அதே சத்யராஜ் சார் மற்றும் அவரது மகன் சிபிராஜ் சாரும் இணைந்து நடித்த வெற்றிவேல் சக்திவேல் படத்தில் சத்யராஜ் சாரும் அவங்க பையனும் காரில் இந்த வழியாக தாங்க வருவாங்க. அந்த காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. மறைந்த நடிகர் முரளி சார் அவர்கள் நடித்த நம்ம ஊரு பூவாத்தா படத்தில் வரும் மஞ்சனத்தி பூவாத்தா பாடல் முழுவதுமே இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
Ramarajan sir நடித்த கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் வரும் குடகுமலை காற்றில் வரும் பாட்டு கேட்குது. அந்த பாடலில் சில காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. Vimal sir, Siva sir, Santhanam sir, Oviya madam, Anjali madam மற்றும் பலர் இணைந்து நடித்த கலகலப்பு திரைப்படத்திலும் சில காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
ஏ ஓட்டலுகார் ஓட்டலுகார், நிறுத்துப்பா நிறுத்துப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். Gobichettipalayam மேவானியில் எடுத்த திரைப்படங்கள் எல்லாத்தையும் அந்தந்த திரைப்படங்களின் காட்சிகளோடு ஒப்பிட்டு தாங்க இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம Traveltospot சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது போன்ற வேறு ஒரு சுவாரஸ்யமான ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திக்கலாங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிஷ். Thank you friends.